இந்த காலகட்டத்தில் யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது பாருங்களேன். தங்கம் வென்ற வீராங்கனை கழுத்தில் விழுந்த 270 கிலோ யமனாக மாறிய விளையாட்டு பயிற்சி. ஆசை ஆசையாக கற்றுக்கிட்ட விளையாட்டு. இந்த விளையாட்டின் மூலமாக சாதிக்கணும்னு நினச்ச இளம்பெண் நடந்த கொடூரத்தை கேளுங்களேன். ராஜஸ்தானின் பிகானர் மாவட்டத்தில் ஜூனியர் தேசிய விளையாட்டு போட்டியில் தங்க பதக்கம் வென்ற பவர் லிஃப்டிங் வீராங்கனை யஷ்டிகா ஆச்சாரியா, வயசு 17 தாங்க. ஜிம்மில் இவங்க பிராக்டிஸ் எடுத்திருந்திருக்காங்க. அப்போது பயிற்சியாளர் உதவியோட தான் 270 கிலோ எடையை தூக்கி பயிற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ எதிர்பாராத விதமா யாஷ்டிகா ஆச்சாரியா தலைக்கு மேல 270 கிலோ எடையை தூக்க முயன்ற போது கை தவறிடுச்சு. அப்போ பயிற்சியாளரும் என்னமோ வாங்க முயற்சி தான் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவரால் அந்த வெயிட்டை வாங்க முடியல. இதனால யாஷ்டிகா ஆச்சாரியாவின் கழுத்தின் பின்பக்கம் அப்படியே மொத்த எடையும் விழுந்திருக்குங்க. 270 கிலோ எடை ஒரு 17 வயசு பொண்ணு மேல விழுந்தா எப்படி இருக்கும்? இதுல வீராங்கனை யாஷ்டிகா ஆச்சாரியாவின் கழுத்து நரம்பு உடனே உடஞ்சிருச்சு. கண் இமைக்கும் நேரத்துல நடந்த இந்த விஷயத்துல யாஷ்டிகா ஆச்சாரியா மயங்கி விழுந்துட்டாங்க. உடனடியா மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. பட் இவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்ட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து தகவல் அறிந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு பிரேத பரிசோதனைக்கு பிறகு அவங்களுடைய உடலை குடும்பத்தாரிடம் ஒப்படைச்சிருக்காங்க. பவர் லிஃப்டிங் வீராங்கனை யாஷ்டிகா ஆச்சாரியா தங்க பதக்கம் வென்ற வீராங்கனைங்க. அவங்களுக்கு நடந்த இந்த விபத்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான வீடியோலாம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. பார்க்கும்போது நமக்கே வந்து பதைக்குது அந்த வீடியோ. அந்த வெயிட் அவங்க தூக்குறாங்க, அதை தூக்க முடியாமல் அப்படியே பின்னாடி நகர்றாங்க. அது அவங்களுடைய பின்னாடி கழுத்து பக்கம் விழுது. உடனே ட்ரெயினரும் எப்படியோ வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறாரு, முடியல. டக்குன்னு அவங்களுடைய கழுத்தில் சரிஞ்சு விழுது. உடனே ஸ்பாட்டில் அவங்க மயங்கி விடுறாங்க. இதெல்லாம் நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம். பார்க்கும்போது மனசுக்கு எப்படியோ இருக்குது. அதுதான் இந்த காலகட்டத்தில் யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஒரு சின்ன வயசு பொண்ணு எவ்வளோ கனவுகளோட அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருப்பாங்க. கடைசியில் எங்கே வந்து முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு.